வணக்கம் நண்பர்களே, நாம் இன்று இக்காணொலியில் காணவிருப்பது கொடி ஆடுகள் மற்றும் செம்மறி ஆடுகளுக்கான விற்பனை பதிவு. இந்த ஆடுகள் காஞ்சிபுரம் மாவட்டம் மேல்மருவத்தூர் பகுதியில் விற்பனைக்குள்ளது. இந்த கொடி ஆடுகள் நல்ல உயரமாக வளரக்கூடிய ஆடுகள் நண்பர்களே. வருடத்திற்கு இருமுறை குட்டிகள் ஈனும் ஆடுகள். அதுவும் ஒரு ஈத்திற்கு இரண்டு குட்டிகள் ஈனும் திறன் உடையது. தற்போதைய மார்க்கெட் நிலவரப்படி இந்த கொடியாடு குட்டியின் ஒன்றின் விலை ஐந்தாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இந்த கொடியாடுகளை வளர்ப்பதற்கும் கறி தேவைக்கும் வாங்கிக் கொள்ளலாம்.
பா ஹே
தேவைப்படும் நண்பர்கள் இக்காணொலியில் கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொண்டு தங்களுக்கு தேவையான தகவல்களை பெற்றுக்கொண்டு ஆடுகளை நேரடியாக பார்த்து வாங்கிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
பல்லு படாத குட்டி தான், பல்லு படாத குட்டி, வளர்ப்புக்கு தேவையான ஆடு. பா ஹா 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 ஹா.
அடுத்து இக்காணொலியில் காணவிருப்பது செம்மறி ஆடுகளுக்கான விற்பனை. அதாவது இந்த செம்மறி ஆடுகள் வந்து வளர்ப்புக்கும் கறி தேவைக்கும் வாங்கி கொள்ளலாம். இந்த வீடியோ பதிவில் கொடுக்கப்பட்டுள்ள கொடி ஆடுகளும் செம்மறி ஆடுகளும் நல்ல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்டது. இது பண்ணை ஆடுகள் அல்ல. தயவுசெய்து நண்பர்கள் அனைவரும் இக்காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்க.
பல்லு படாத ஆடு இருக்குண்ணா, பாருங்க. உங்களுக்கு எது தேவையோ வளர்ப்புக்கு எடுத்துங்க.
இப்பொழுது இக்காணொலியில் நாம் காணவிருப்பது செம்மறி ஆட்டுக்குட்டி விற்பனை.
செனாடு.
இந்த செம்மறி ஆட்டுக்குட்டிகள் நல்ல அழகான, தெளிவான, நல்ல சுறுசுறுப்பான ஆட்டுக்குட்டிகள். மேய்ச்சல் முறை வளர்ப்புக்கு ஏற்ற நல்ல ஆட்டுக்குட்டிகள். தேவைப்படும் நண்பர்கள் தேவைப்படும் நண்பர்கள் இக்காணொலியில் கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொண்டு தங்களுக்கு தேவையான தகவல்களை பெற்றுக்கொள்ளுங்கள். கறிக்கு தேவையான பெரிய ஆடுகள் மற்றும் வளர்ப்பதற்கு தேவையான செம்மறி ஆடுகள் இக்காணொலியில் முழுவதுமாக பதிவிடப்பட்டுள்ளது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. பார்த்து அப்படி கழிச்சு காட்டுப்பா.
Ha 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 ha.